வணக்கம். ITK app 2.0வில் வெர்சன் வந்து அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க 0.88. அதை எப்படி வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மாணவர் சாதனை விவரங்கள் அப்படிங்கிற மாடியூல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாடியூல் வந்து எப்போ கம்ப்ளீட் பண்ணணும், எப்படி கம்ப்ளீட் பண்ணணும் அப்படிங்கிறத உங்கள் லோக்கல் குரூப்பில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமா கம்ப்ளீட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அந்த மாடியூலை எப்படி வந்து முடிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அப்டேட் பண்ணிக்கோங்க ஆப்பை. பண்ணிவிட்டு சாதனை மாணவர் விவரங்கள் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பருவம் 2ன்னு வரும். அதில் 3 மாடியூல் இருக்கும். ஃபஸ்ட்டு தமிழை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மையங்களுக்கு வர மாணவர்களோட பெயரை வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ அந்த மாணவர் பேரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அவங்க கொடுத்துருக்க கொஸ்டின்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம டிக் பண்ணணும். ஈ வரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் மற்றும் சொற்களை அடையாளம் கண்டு படிப்பார், எழுதுவார் அப்படின்னா நீங்கள் அந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஈ வரிசைக்கும் அதே போல் கேட்டிருக்காங்க. உ ஊ வரிசையும் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் தேர்வு செஞ்சுருக்க மாணவர் இது எல்லாமே செய்வார் அப்படின்னா டிக் பண்ணி சப்மிட் வந்து கொடுத்துருங்க. அடுத்ததாக ஆங்கிலத்தை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஆங்கிலத்தில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் ஒன்றுனே படித்து பாருங்கள். படித்து பார்த்துட்டு அந்த ஸ்டூடெண்ட்டு இந்த இதெல்லாம் பண்ணுவார் கரெக்டாக அப்படின்னா நீங்கள் வந்து டிக் பண்ணுங்கள். எவ்வளோ கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே வந்து கரெக்டாக ஆப்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் வந்து நீங்கள் டிக் பண்ணணும். Listen and sing the songs with accents அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பையன் அது கரெக்டாக பண்ணுவார் அப்படின்னா டிக் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒவ்வொரு கொஸ்டினையும் வந்து பண்ணுங்கள். கவனமாக வந்து பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து சப்மிட் வந்து கொடுக்கணும். கரெக்டாக வந்து கொடுத்துருங்க. நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த மாணவருக்கு நேராக க்ரீன் கலர் வந்துடும். அடுத்து அதே போல் கணிதம், கணிதம்க்கு அதே போல் கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இது முதல் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கான விவரம் அப்படிங்கிறதுனால 11 முதல் 20 வரையிலான எண்களை அவருக்கு அடையாளம் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. பண்ணுவாங்க அப்படின்னா டிக் கொடுத்துருங்க. அதே போல் கம்பேர் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்ற போல் டிக் வந்து கொடுத்துருங்க. அதே போல் 20க்குள்ளே வந்து அவருக்கு கூட்டல் கணக்கு தெரியும் அப்படின்னா டிக் வந்து கொடுத்துருங்க. பண்ணிவிட்டு சப்மிட் வந்து கொடுத்துருங்க. ஸோ அவ்வளோதான். இதான் மாணவர்களோட சாதனை விவரங்களில் கொடுத்துருக்கக்கூடிய மாடியூல். இதை வந்து கரெக்டாக வந்து சப்மிட் வந்து பண்ணிவிடுங்க. அடுத்ததாக இகேஒய்சி ஜாப்க்கு வாலண்டியர்ஸ் வந்து செலக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் செலக்ட் ஆகியிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.